நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அது என்ன அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு நீங்களே கேளுங்க சார்.
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றா.
வந்து போறத பார்த்தா அதுல ஏதோ நியாயம் இருக்கிற மாதிரி தோணுது.
என்ன வெண்டைக்கா நியாயம்?
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும்.
எதுக்கு இவ்வளவு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது?
ஒண்ணுமே தெரியாம இருந்தவ இன்னைக்கு ஐம்பது பேருக்கு முப்பது பேருக்கு சமையல் பண்ணுனா ஒரு பிரியாணி சேர்த்து கூட ரெடியா இருக்கா சார்?
நாசமா போனவள அல்வாவை கூட உங்க அம்மா மாதிரி பண்ணிருக்கே.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
டேய் டேய் டேய், என்ன பத்தி பேசு, யார பத்தி ஏதாவது பேசுன.
என்ன மாமியார் கொடுமை?
செல்லமா வளர்ந்த பொண்ணுப்பா, சின்ன பொண்ணு, எந்த வேலை வெட்டியும் தெரியாது, போ போ கத்துக்குவா அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே போ போ கத்துக்குவா, எப்படியும் நம்ம வந்து ஓகே சொல்லலாம்னு சொன்னதுதான்.
நம்பி ஏறி உட்காந்து அது நேர இன்னொரு இருக்க மூத்திரசத்துக்கு போச்சு.
சமையல் பண்ண தெரியாது, நான் கூட பண்ணிக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா, எல்லா விஷயமும் தொட்டதுக்கெல்லாம் அவங்களே வந்து குறுக்கிடுறாங்க.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
என்ன அவ அப்படியே மாறாதே இருக்கிறா, அது அவர் தான் மாத்தணும்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
ஆனா
அவ வந்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுறா, டென்ஷன் அதிகமாயிடுறா.
இல்ல இப்ப இந்த டென்ஷனை யார்ட்ட காட்டுவாங்க?
ஏ அவரு
நானா சார் பலிகடை.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
இல்ல
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
என்ன மாமியார் கொடுமை?
நான் மொபைல் ஷாப் வச்சிருக்கேன். லாஸ்ட் ஒரு ஒன் மந்த் ஒன் இயரா கொஞ்சம் பிசினஸ் டல்லா இருக்கு.
ஆஹா.
அதனால அவங்க வந்து இந்த பிசினஸ் பண்ணாதீங்க, வேற பிசினஸ் பாருங்க அப்படின்னு சொல்றது நம்மளுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கு.
உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
அவர் வந்து அவருடைய யுகத்தை தான் பாக்குறாரு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நமக்கு நம்ம பொண்ணு கஷ்டப்படும் போது நம்ம பொண்ணுக்கு ரெண்டு ரூபாய் இல்லாத நம்ம பொண்ணு கஷ்டமா இருக்குமா?
குஷ்டமப்பா, குஷ்டமா, இது கஷ்டமப்பா.
ஒரு சின்ன ஜெராக்ஸ் மிஷின் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கேன்பா, ஒன்பது மணிக்கு திறக்கறத காலைல எட்டு மணிக்கு ஓபன் பண்ணிக்கேன்பா அப்படின்னு தான் சார் நாங்க சொல்ல வரோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஏன்பா நம்ம அன்னைக்கு அதை சொன்னமேப்பா, இன்னைக்கு உனக்கு கஷ்டமா இருக்கேப்பா, ரெண்டு பிள்ளைங்கள ஆயிடுச்சப்பா, நாங்களாம் இதெல்லாம் தாண்டி தான்ப்பா இன்னைக்கு வந்திருக்கோம்.
எனக்கு எதுக்கு பாட்டி?
நீங்க அப்பா அப்பான்னு சொன்னீங்களப்பா, அதுக்கு தான் பாட்டி.
அப்படியாப்பா?
ஆமாப்பா.
அது வந்து அவருக்கு கஷ்டமா இருக்குன்னா அப்ப என் புள்ள கஷ்டப்படும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும்ல சார்.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
ஒரு நாளைக்கு பத்து வாட்டில இருந்து பதினஞ்சு வாட்டி கால் பண்ணிடுவாங்க டெய்லியும். என்ன பண்றீங்க பாப்பா, என்ன பண்ணுது, பசங்க என்ன பண்ணுது, சாப்பிட்டீங்களா, உங்களை எங்க எங்க வெளியே போனா கூட கால் வந்துட்டே இருக்கும்.
என்ன கெட்ட வார்த்தை எல்லாம் பேசுற? டேய் இங்க பாரு, உனக்கு மட்டும் தான் கெட்ட வார்த்தை தெரியுமா? நான் பேசவா?
ஃபோன் பண்ணி ஒரு அம்மா, ஒரு மரும் பிள்ளை, ஒரு பொண்ணு, ஒரு பேரன், ஒரு நாலு வாட்டி ஒரு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறது ஒரு பெரிய குத்தம்னா அது என்ன சார் பண்றது நம்ம?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
நீங்க ஃபோன் பண்ணுங்க வேணாம்னு சொன்னால அதுக்குன்னு பத்து வாட்டி ஒரு நாளைக்கு கால் பண்றீங்க.
சார் நாங்க ஷிஃப்ட் போட்டா சார் பண்ண முடியும்.
காலைல ஒன்பது மணிக்கு திறக்க வேண்டிய கடையை பதினோரு மணிக்கு திறக்கறாங்க. ஒரு ஃபோன் பண்ணி சீக்கிரம் எழுந்துட்டீங்களா கடைக்கு போங்கன்னு சொல்றதா சார் தப்பு?
இல்லை இல்லை இல்லை. அக்கா பசங்க மொபைல் வாங்கி கேம்ஸ் விளாடுறனால இவங்க அந்த நேரத்துல கால் பண்றாங்க. அந்த பசங்க வந்து மொபைல கட் பண்ணி விட்டுறாங்க. அவங்க உடனே ஃபோன் எடுக்கலான்ட்டு என்ன ஏதாச்சும் அங்க கார் எடுத்து நேரம் மடிப்பாக்கத்துக்கு வந்துடுறாங்க.
யாரங்க?
போன் எடுக்கலாம் வீட்டுக்கு போறீங்களா நேரா?
சார் அடிக்கடி வேணும் போல சார். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போனா.
இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி வந்திருக்காங்க. போன் எடுக்கலனா வீட்டுக்கு வந்திருக்காங்க. பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனாலும்.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய், நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
நைட்ல தான் ஒன்பது மணிக்கு மேல தான்.
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ
சிரிக்கிறடா.
அப்போ உங்க பொண்ணு வயசு என்ன?
வயது என்ன இருக்கும்?
புரட்டாசியுடன்
கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
பீச்சுக்கு போனவங்கள
நான் அதெல்லாம் சொல்லவே இல்ல, பொய் சொல்லாத.
ஐயோ, நீ மேல கேட்கவே மாட்டே, அதை பத்தி பேசவே மாட்டே. நீ வேணா பாரு.
என்ன இங்க
பொய் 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 பொய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே.